Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா ரோல் பன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் 200 ml அளவுக்கு மில்க் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு வெது வெதுப்பாக இருக்கணும். இது கூடவே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதை நம்ம கம்ப்ளீட்டாக நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சுகரில் நல்லா கரைஞ்சி வந்ததும் 4 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் தான். இது வந்து சேர்த்துட்டு நம்ம நல்லா கலக்குனதுக்கப்புறமா 20 நிமிஷத்துக்கு இதை நம்ம நல்லா ஆக்டிவேட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக ஆக்டிவேட் ஆகி வந்திருக்குது. நமக்கு வந்துட்டு மில்க் நல்லா வெது வெதுப்பாக இருந்தால் தான் இந்த மாதிரி நல்லா ஆக்டிவேட் ஆகி வந்திருக்கும். ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா ஒழுங்காக ஆக்டிவேட் ஆகி வராது. இப்போ ஒரு பவுலில் 500 கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட்டையும் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நம்ம இடையில வந்துட்டு அப்பப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நீங்களும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூட வந்துட்டு 100 கிராம் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்மளுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மாவு நல்லா கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். அவ்வளோதான். நம்மளுக்கு கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நாம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரத்துக்கு இதை நம்ம நல்லா ஊற விட போகிறோம். நம்ம மாவு ஊற விடும் போது நம்மளுக்கு இந்த மாவு நல்லா டபுள் ஆகி நல்லா உப்பி வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்குது. இது வந்துட்டு நம்ம லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் உள்ள ஏர் பபுள்ஸ்லாம் உடனே வெளியில் போயிடக்கூடாது. லைட்டாக பசஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி 3 பார்ட்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நாம் மாவு தேய்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம மாவு தேய்ச்சி எடுக்கும் போது இது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருந்துடக்கூடாது. 2 சப்பாத்தியோட சைஸ் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நாம் இப்போது தேய்ச்சதுக்கப்புறமா சைடில் உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள மாவெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரோல் பன் வந்துட்டு நல்லா ஷேப்பாக கிடைக்கும். இப்போ வந்துட்டு நாம் நைஃபால் மாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஷீட்டில் வந்துட்டு 3ஆக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம மாவு கட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச ஸ்டிஃபிங் எப்படி வேணாலும் செஞ்சு இதில் வச்சுக்கலாம். நான் வந்து இதில் பொட்டேட்டோ ஸ்டிஃபிங் தான் வச்சுருக்கேன். வச்சதுக்கப்புறமா இதை நாம் இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு சைடில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு மசாலாலாம் வெளியில் வராமல் இருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்த ரோலையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி ஓடிஜியில் தான் வேக வைக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட்டு போட்டுட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரோல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நம்ம எக் வாஷ் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி எக் வாஷ் கொடுக்கறதுனால நம்மளுக்கு ரோல் பன் வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனில் கிடைக்கும். பார்க்கும்போதே நம்மளுக்கு அட்ராக்டிவான கலரில் கிடைக்கும். இப்போ வந்துட்டு நான் ஓடிஜி எந்த ப்ரீ ஹீட்டும் பண்ணலை. ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஓடிஜியில் வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா 180 டிகிரியில் 20 மினிட்ஸ்க்கு நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு வெஜ் ரோல் பன் ரொம்பவே சூப்பராக ரெடியாகி வந்திருக்குது. இது கூடவே கெச்சப் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் கெச்சப் சேவ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ரோல் பன் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.